இது தமிழக அரசால் நடத்தப்படும் கப்பல் போக்குவரத்துறை நடத்தப்படும் ஒரு நிறுவனம். முதல் என்ட்ரன்ஸிலிருந்து ஒரு நபருக்கு எழுபத்தைந்து என்றும் ஸ்பெஷல் டிக்கெட்டு முந்நூறுரூபா என்றும் வாங்கப்படுகிறது. அதன் பிறகு அங்கிருந்து அழைத்து வரப்பட்ட மக்கள் இங்கு இறக்கிவிடப்பட்டு சற்று முன் நீங்கள் பார்த்த இந்த இடத்தில் விவேகானந்தா ராக் மெமோரியல் இடத்தில் முப்பது ரூபாய்க்கான டிக்கெட்டை எடுத்துக்கொண்டு தான் செல்ல வேண்டியிருக்கிறது. இதை இங்கிருந்து விஐபிகள் மூலமாக செல்லாமல் சிலர் நேராக திருவள்ளுவர் சிலைக்கு போகுமாறு தமிழக அரசு அனுமதிக்குமா? ஏனென்றால் விவேகானந்தரை தமிழ்நாட்டை சார்ந்தவர் அல்லாதபடியும் அவர் ஏதோ இந்திய தேசத்திற்காக மட்டும் உரியவர் என்றும் இங்கே வேறுபாடு காட்டப்படுகிறது. இங்கு தனி நிறுவனத்தால் விவேகானந்தர் பாறை நடத்தப்படுவதால் இங்கு தனியான ஒரு வசூல் செய்யப்படுகிறதாக கூறப்படுகிறது. இங்கு ஏற்றத்தாழ்வுகள் காணப்படுவதால் இதை தமிழக அரசு உடனடியாக நீக்கி இந்த போக்குவரத்தை, அதாவது எங்கள் இந்திய மக்களிலிருந்து விவேகானந்தரை பிரிக்கின்ற இந்த சூழ்ச்சியிலிருந்து தமிழக அரசு திருவள்ளூருக்கு மட்டும் நேரடியான போக்குவரத்தை, கப்பல் போக்குவரத்து துறையை அனுமதிக்குமா என்று தனி ஆர்வலர்கள், பொதுமக்கள், என் போன்ற பத்திரிகையாளர்களும் கூட நாங்கள் இதை வன்மையாக கண்டித்து இதற்கு ஒரு தமிழக அரசு நிரந்தர தீர்வு காணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உதாரணத்துக்கு அங்கு எடுக்கப்படும் டிக்கெட் எழுபத்தைந்து ரூபாய் நூறு ரூபாக மொத்தமாக கலெக்ட் செய்து அதை நேரடியாக இங்கு வந்து சிரமமின்றி பொதுமக்கள் நேராக செல்வதற்கு தமிழக அரசு பரிசீலிக்குமா, அல்லது கன்னியாகுமரி கலெக்டர் மற்றும் உயர் அதிகாரிகள் இதற்கு ஆவணம் செய்வார்களா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இங்கு வருகின்ற போது மாணவ மாணவிகள் மற்றும் முடியாதவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் இவர்கள் எல்லாரும் வர இருப்பதனால் இதற்கு உடனடியான தீர்வு காணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இங்கிருந்து இந்த போக்குவரத்து துறையானது நேரடியாக திருவள்ளுவர் சிலைக்கே அழைத்துச் செல்லும்படியாகவும், சில காரணங்களால் விவேகானந்தரை எங்களிடத்திலிருந்து பிரிக்கின்ற சூழ்ச்சியின் காரணமாக சில பேர் நாங்கள் திருவள்ளுவரை மட்டுமே தரிசிக்க வந்திருப்பதாக கூறுகிறார்கள். எங்களுக்கு அப்படியாப்பட்ட பாகுபாடான அந்த இடத்தை, விவேகானந்தர் சிலையை பார்ப்பதற்கு எங்களால் காண இயலவில்லை, இந்த ஏற்றத்தாழ்வை நாங்கள் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று சில தமிழ் ஆர்வலர்கள் கருதுகிறார்கள். பொதுமக்களும் அதற்கு முக்கால் பேர் அதற்கு ஆதரவு தருகிறார்கள். எனவே இந்த நிலையை மாற்றி தமிழக அரசு ஒரே இடத்தில் அதற்குரிய கட்டணத்தை பெற்றுக்கொண்டு இங்கு பாகுபாடு இல்லாமல் இங்கும் வந்து டிக்கெட் எடுக்க லைன் நிற்க வேண்டிய அவசியம் இல்லாதபடியினால் அதற்கு ஒரே விலையிலே அங்கே நிர்ணயித்து தருமாறு பொதுமக்கள் சார்பாக, சமூக ஆர்வலர் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.